அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பௌர்ணமி சந்திரன், அமாவாசை சந்திரன், அதாவது வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன், இது ரெண்டு பற்றின ஒரு தெளிவான முழுமையான விளக்கத்தை பார்ப்போம். ஏன் இதை பார்க்குறோம் அப்படின்னா, அமாவாசை சந்திரன், அதாவது அமாவாசை திதியில் பிறந்த நபர்கள் ஒரு திருட்டு பசங்க, பொய் சொல்லுவாங்க, நெகட்டிவ்ஸ் நிறைய இருக்கும், அவங்க வாழ்க்கையில் முன்னேற முடியாது அப்படின்னு நிறைய நெகட்டிவான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதோட உண்மைத்தன்மை என்ன, அதில் இருக்க சைக்காலஜி என்ன, பௌர்ணமி சந்திரனுக்கும் அமாவாசை சந்திரனுக்கும் எப்படியான சைக்கலாஜிக்கல் புரிதல் நமக்கு தேவை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, இப்போ பௌர்ணமி சந்திரன், அதாவது வளர்பிறை சந்திரன் அப்படின்னா நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, வெளிப்படைத்தன்மை, வெளிப்படையாக செய்யப்படுற செயல்கள், சிந்தனைகள், எண்ணங்கள், பேச்சுக்கள் எல்லாமே, அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நிறுவனமாக, வேலையாக, தொழிலாக, குடும்பமாக, சமூகமாக, இல்லை நண்பர்களாக, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் மெச்சூரிட்டியோட பண்ணப்படுற விஷயங்கள் எல்லாமே வளர்பிறை சந்திரன் அப்படின்னு சொல்லலாம். அதோட பெருமை, புகழ், கௌரவம், ஆளுமை, கெத்து, ஹீரோயிசம் இதையுமே வளர்பிறை சந்திரன்னு எடுத்துக்கலாம். அதே போல் தேய்பிறை சந்திரனை, அதாவது அமாவாசை சந்திரனை நீங்கள் மறைமுகமான சிந்தனை, மறைமுகமான வெளிப்பாடு, மறைமுகமான எண்ணங்கள், செயல்கள், பொருட்கள், நபர்கள், சூழல்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது வெளிப்படையாக சொல்ல முடியாத, வெளிப்படையாக செய்ய முடியாத, ஓப்பனாக எதையும் வெளிப்படுத்த முடியாத விஷயங்களை குறிக்கிறது தேய்பிறை சந்திரன், அமாவாசை சந்திரன். இப்போ உதாரணத்துக்கு வளர்பிறை சந்திரன் வலுவாக இருக்கிற ஒரு நபர் ஒரு விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுட்டாரு, ஒரு காரியத்தை ஒரு நல்ல விதமாக செஞ்சு முடிச்சிட்டாரு. அப்போது அவரை பற்றி மற்றவங்க என்ன பேசுவாங்க, எப்படி பேசுவாங்க அப்படின்னா, அவன் நல்லவன்ப்பா, அவன் திறமையாக உழைப்பான்ப்பா, அவன் பண்ணாலே நல்லா இருக்கும், அதனால் அவன் நல்ல விதமாக செஞ்சு முடிச்சிட்டான் அப்படின்னு பேசுவாங்க. இதுவே தேய்பிறை சந்திரன் வளர்த்த ஒரு நபர் ஒரு காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காரு அப்படின்னா அவரை எப்படி பேசுவாங்க அப்படின்னா, இவன் பாரு அமைதியாக என்னமோ பண்ணிட்டு இருந்தான், ஆனால் முடிச்சிட்டான் பாரு, அம்மாஞ்சி மாதிரி இருந்தான், ஆனால் நல்லா பண்ணிட்டான் பாரு, ஏதோ பண்ணியிருக்கான்ப்பா, என்னமோ திங்க் பண்ணிட்டு இருந்திருக்கான்ப்பா அவனுக்குள்ள, இவன்லாம் இதை செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தோடையே, ஒரு ஃபுல்ஃபில் இல்லாத எண்ணத்தோடையே, இவன் போய் இப்படி செஞ்சுட்டானே, இது நம்பவே முடியலையே அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோட, சந்தேகத்தோட, கொஞ்சம் வித்தியாசமாகவும் நினைப்பாங்க. அதே போல் ஒரு வளர்பிறை சந்திரன் வளர்த்தவர்கள் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு விஷயத்த தப்பு தப்பாக மோசமாக செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவன் பாவம்ப்பா, இதனால தான் அவன் இப்படி செஞ்சுவிட்டான், அவனுக்கு இப்படி ஒரு கஷ்டம், அதனால தான் இப்படி அவன் செஞ்சான், அவனுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன், அதனால தான் இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு அப்படின்னு அவங்களோட நியாயத்தை எடுத்து பேசுவாங்க சுற்றி இருக்கவங்க.
ஆனால் தேய்பிறை சந்திரன் வலுத்தவங்க ஏதாவது தப்பு செஞ்சுட்டாங்க, ஏதோ ஒன்று தவறாக நடந்துருச்சு அப்படின்னா உடனே அவன் மோசமானவன்ப்பா, அப்பயே தெரியும் இவன் ஒரு மாதிரியாக சுற்றிட்டு இருந்தான், இவன் ஃப்ராடுப்பா, யார்கிட்டையும் எதையும் பேசிக்கவே மாட்டான், உள்ளுக்குள்ளே என்னமோ வச்சு பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கான், அதான் சொதப்பிருச்சு, இவன் சரியில்லைப்பா அப்படின்ற மாதிரி நிறைய நெகட்டிவாக பேசுவாங்க. ஸோ ஏன் இந்த மாதிரிலாம் வருது, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னா பேசிக் நேச்சர் வேரி ஆகுது. அதாவது இப்போது அமாவாசை சந்திரனோட இயல்பு என்னென்னா எல்லாமே மறைமுகமாக நடக்கிறதுனால, மறைமுக எண்ணங்கள் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை வந்த உடனே அது ஏன் நடந்தது, அது எதனால் நடந்தது, அதில் ஏன் தப்பு என்ன அப்படின்னு சந்தேகப்படுவாங்க, கேள்வி கேட்பாங்க, இல்லைன்னா பயப்பட்டுருவாங்க, இல்லைன்னா குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, அந்த மாதிரி உணர்ச்சிகளுக்கு போயிடுவாங்க. ஸோ அமாவாசை சந்திரன் வளர்த்தவர்களுக்கு இப்படியான உணர்ச்சி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். பௌர்ணமி சந்திரன் வளர்த்தவங்களுக்குமே இப்படியான குணங்கள் வரும் தான். ஆனால் உடனே வர்றதில், அதிகமாக வர்றதில் இவங்களுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டி அதிகம். ஸோ அதனால இவங்க உடனே வெக்ஸ் ஆயிடுவாங்க, உடனே வருத்தப்படுவாங்க, அல்லது உடனே சந்தேகப்படுவாங்க, உடனே சண்டைக்கு போவாங்க. கொஞ்சம் நெகட்டிவாக நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகம். ஸோ இதனால தான் இவங்களை எல்லாருமே ஒரு அமுக்னி, இவன் ஒரு ஃப்ராடு, பொய் சொல்வான், எல்லாத்தையும் மறைச்சிப்பான், எதையும் வெளிப்படையாக செய்ய மாட்டான், திருட்டு பைய, திருட்டு புத்தி இருக்குது, குதர்க்க புத்தி இருக்குது அப்படின்னு இவங்களை முத்திர குத்த ஆரம்பிச்சிருவாங்க. இதுவே வளர்பிறை சந்திரன் வளர்த்த ஒருத்தர் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது டக்குன்னு ஓவராக நெகட்டிவ் உணர்வுக்கு ஆட்பட மாட்டாங்க. அப்படியே ஆட்பட்டாலும் சரி நடந்து போச்சு விடு, என்ன பண்ணுறது, காலம் வரும்போது மாறிடும், டைம் பதில் சொல்லும் அப்படின்னு ஒரு புலம்பிட்டு ஒரு தனக்குத்தானே சமாதானம் சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான சாத்தியம் அதிகம் வளர்பிறை சந்திரனுக்கு. தேய்பிறை சந்திரனுக்கு நெகட்டிவான உணர்வுகளுக்குள்ளே போகிறதுக்கான சாத்தியம் அதிகம். சாத்தியம்தான் அதிகம்னு சொல்கிறேன், போவாங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஸோ இதனால வளர்பிறை சந்திரன் வளர்த்தவங்களை இவங்க நல்லவங்க, இவங்க நியாயமானவங்க, இவங்க செஞ்சால் ஒரு நேர்மை இருக்கும், பாவம்ப்பா அவர் நல்லவர், இதனால தான் இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக அவங்கள பற்றி சுற்றி இருக்கவங்க பேச ஆரம்பிப்பாங்க, சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இவங்களை பற்றி, அதாவது தேய்பிறை சந்திரன் வளர்த்தவங்களை பற்றி வெளிப்படையாக தெரியாததுனால, உள்ளுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுக்கிறதுனால அவன் மோசமானவன், திருட்டு பையன், சந்தேக புத்தி, பொறாமப்படுறவன் அப்படின்னு இவங்களை முத்திர குத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த ரெண்டுக்கும் உள்ள நேச்சர் டிஃப்ரென்ஸ். ஸோ சுருக்கமாக நம்ம சொல்கிறது, தேய்பிறை சந்திரன் வலுத்தவங்க அந்த நெகட்டிவான ஆழமான மறைமுகமான உணர்ச்சிக்கு டக்குன்னு ஆட்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால அவங்களுக்கு கெட்ட பேர், நெகட்டிவான தன்மைகள், சப்போர்ட் இல்லாத தனம், திருட்டு பையன், பொய் சொல்வான் அப்படிங்கிற பேர் எல்லாமே ஏற்படுது. ஆனால் உண்மையிலேயே தேய்பிறை சந்திரன் வலுத்தவங்களுக்கு தான் உண்மையான சைக்காலஜி தெரியும். எங்கே என்ன நடக்குது, அது எப்படி நடக்குது, அதில் இருக்க சைக்காலஜி என்ன, அதில் தப்பு என்ன, சரி என்ன, எதை சரியாக செய்யணும், ஒன் சைடாக எப்படி இருக்கக்கூடாது, யார் என்ன தப்பு செஞ்சால் அப்படிங்கிறத தெளிவாக உணரக்கூடிய ஒரு பக்குவம் தேய்பிறை சந்திரனுக்கு தான் உண்டு. ஆராய்ச்சி குணம் தேய்பிறை சந்திரனுக்கு தான் அதிகம். வளர்பிறை சந்திரனுக்கு ஆராய்ச்சி குணம்லாம் அவ்வளோவா வராது. வராதுன்னு இல்லை, அதிகமாக வராது. கேஷுவலாக எடுத்துகிட்டு இது இவ்வளோ தானே, நல்லா இருக்குல்ல, ஓகே அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் ஏன் எதுக்கு எப்படின்ற கேள்வி தேய்பிறை சந்திரனுக்கு தான் அதிகமாக வரும். ஸோ அதனால் ஆய்வு நோக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் இவங்க எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறையில் ஆய்வு செய்கிறது, ரிசர்ச் பண்ணுறது, டெவலப் பண்ணுறது, அதுக்கான சைக்காலஜியை தெரிஞ்சுக்கிறது, கற்றுக் கொடுக்கறது, ஷேர் பண்ணுறது, இப்படியான செயல்களில் இவங்க ஈடுபடலாம். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி. ஏன்னா சந்திரன் மனதை குறிக்கிற கிரகங்கிறதுனால எல்லா இடத்துலையும் அது வேலை செய்யும். அதே போல் வளர்பிறை சந்திரன் வளர்த்தவங்களால தான் நிறைய மோசமான நடவடிக்கை இப்போ நடந்துகிட்டு இருக்குது. எப்போ பார்த்தாலும் பெருமைக்காக வேலை செய்கிறது, பாராட்டுக்காக வேலை செய்கிறது, நிரூபிக்கிறதுக்காக வேலை செய்கிறது, கெத்து மாசு இதுக்காகவே இப்போ ஓடிட்டு இருக்க வைக்க வேண்டியது. இது எல்லாத்தையும் பண்ணுறது இந்த புகழை குறிக்கிற ஒளியை குறிக்கிற பௌர்ணமி சந்திரன் தான். இது பௌர்ணமி சந்திரன் மட்டும் இல்லை, சூரியன், குரு, சுக்கிரன் இது எல்லாமே தான் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ இப்படியான பகட்டான தன்மைகளை முன்னிறுத்தி அதுக்காகவே உலகத்தை ஓட வச்சுக்கிட்டு இல்லாதவனை வெறுப்பேற்றுறது, இல்லாதவனை பொறாமப்பட வைக்க வேண்டியது, திறமை இல்லாதவனை அடக்குமுறை பண்ண வேண்டியது, வாய்ப்பு இருந்தால் மற்றவங்களை அடிமைப்படுத்த வேண்டியது, சுரண்ட வேண்டியது, இப்படியான நடவடிக்கை பண்ணுறது எல்லாமே இந்த வளர்பிறை சந்திரன் தான். வளர்பிறை சந்திரன்னா அது மட்டும் இல்லை, சூரியன், ராகு, குரு, சுக்கிரன் இந்த மாதிரி சொல்கிறேன். அதாவது வெளிப்படையாக பேர் புகழுக்காக செயல்படுற கிரகத்தன்மைகளை சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அமாவாசையில் பிறந்த நல்லவனும் இருக்கான், பௌர்ணமியில் பிறந்த கெட்டவனும் இருக்கான். ஆனால் அதை நம்ம எப்படி அணுகணும் அப்படிங்கிறத தான் நம்ம புரிதலை ஏற்படுத்திக்கணும். ஸோ எந்த மாதிரி புரிதல் அப்படின்னா, இப்போது அமாவாசை சந்திரன் வளர்த்தவங்க மறைமுகமாக எல்லாத்தையும் செய்வாங்க, ஆழமாக எல்லாத்தையும் செய்வாங்க அப்படின்னா அவங்க ஓவராக அந்த மறைமுகமான உணர்வுகளுக்கே முக்கியத்துவம் தரக்கூடாது. எது கரெக்டோ எது சரியோ அந்த பக்கத்துக்கு சாயணும், அந்த பாதைக்கு போகணும். பொறாமப்படுறது, சந்தேகப்படுறது, பயப்படுறது, தாழ்வு மனப்பான்மையாகிறது, குற்ற உணர்வுக்கு ஆட்படுறது, இயலாமைக்கு போகிறது, இப்படியான குணங்களில் நீங்கள் டக்குன்னு ஆட்படுவீங்க. ஆனால் அதில் நிலைக்காமல் அடுத்த கட்டத்தை நோக்கி நேர்மையாக தைரியமாக துணிச்சலோட பயணிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. அதைத்தான் நீங்கள் செய்யணும், அதுதான் கரெக்டு. ஸோ நீங்கள் நெகட்டிவான மறைமுகமான உணர்ச்சிகளுக்கு ஆட்படக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் பௌர்ணமியில் பிறந்தவங்க சும்மா வெளிப்படையாக கெத்து கௌரவம்னு மட்டும் இருக்கக்கூடாது, மாசுக்கு மட்டுமே இருக்கக்கூடாது. இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படின்னு பிரித்து பிரித்து அடையாளப்படுத்துறது, ஒருத்தரை தூக்கி வச்சு கொண்டாடுறது, இன்னொருத்தவங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறது, இப்படியான எண்ணங்களில் நீங்கள் நிலைக்கக்கூடாது. மறைவாகவும் நிறைய விஷயங்கள் இருக்குது, கீழ்நிலையிலையும் நிறைய விஷயங்கள் செயல்படணும் அப்படின்னு நீங்களும் டவுன் டு எர்த்தாக இருக்கணும்.
ஸோ ரெண்டுமே சரியான நேர்மையான ஒரு பேலன்சிங்கான ஸ்டேஜில் வாழணும், சிந்திக்கணும், செயல்படணும். அப்படி இருக்கும்போது தான் ஒரு முழுமையான மனித சமூகம் உருவாகும். ஸோ நீங்கள் அமாவாசையில் பிறந்தாலும் சரி, பௌர்ணமியில் பிறந்தாலும் சரி, சரியாக எப்படி பயணிக்கிறது, எப்படி நேர்மையாக இருக்கிறது, யார் என்ன தப்பு சொன்னால் என்ன, நான் இப்படி தான், என் பாதை இதுதான், நான் இப்படி தான் இருப்பேன்னு ஸ்ட்ராங்காக நேர்மையாக சரியான பாதையில் சுதந்திரமாக சந்தோஷமாக தீவிரமாக செயல்பட ஆரம்பிக்கும்போது யாரும் உங்களை தப்பு சொல்ல முடியாது. சொல்கிறவங்களாம் கொஞ்ச நாளில் காணாமல் போயிடுவாங்க. உங்கள் வேலையை நீங்கள் தாராளமாக பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இதுதான் வளர்பிறை தேய்பிறை சந்திரனை பற்றின, அதாவது அமாவாசை பௌர்ணமி சந்திரனை பற்றின ஒரு சின்ன விளக்கம். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தமாக கைடன்ஸ் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.